Tirupattur மாவட்டம் வாணியம்பாடி அருகே கர்ப்பிணி மனைவியை கத்தியால் குத்திய கணவனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. காவலூர் வீரராகவ வலசை பகுதியைச் சேர்ந்த விஜயகுமாருக்கும் அவரது மனைவி சுபாஷினிக்கும் இடையே குடும்ப பிரச்சனை இருந்துள்ளது. இதில் 4 மாத கர்ப்பிணியான சுபாஷினி கோபித்துக் கொண்டு தனது தாயார் வீட்டிற்கு சென்றிருந்தார். இந்நிலையில் காவல்துறை மூலம் சமாதானம் பேசி பின்னர் தனது கணவர் வீட்டிற்கு சுபாஷினி வந்தார். அவரை மதுபோதையிலிருந்த விஜயகுமார் வயிறு உட்பட 4 இடங்களில் கத்தியால் குத்தியுள்ளார். இதனால் படுகாயமடைந்து மயங்கி விழுந்த சுபாஷினியை அக்கம்பக்கத்தினர் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இதனையடுத்து சுபாஷினி மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இந்நிலையில் மதுபோதையிலிருந்த விஜயகுமார் காவலூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.